தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள். கொலோசையர் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். இந்த நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு கடவுள் நம்மை உயிரோடு வச்சிருக்கிறார்னா என்ன விஷயம் தெரியுங்களா? ஆண்டவரோடு நம்ம உறவாடுறதுனாலதான், அவரோடு பேசுவதனால தான், ஜெபத்தின் வழியாக நம்ம அவரோடு இணைந்து இருப்பதின் வழியாகத்தான் நம்மளை ஆண்டவர் இன்றைக்கு வைத்திருக்கிறார். அப்ப ஜெபம் இல்லாம நம்மால வாழ முடியவே முடியாதுங்க. உறங்க போகும் பொழுதும் சரி, காலை எழுந்து கொள்ளும் பொழுதும் சரி, இந்த ஜெபம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்ப ஜெபம் இல்லாமல் நம்மால இந்த கடவுளிடத்துல பேசாமல், கடவுள் இதை மன்றாடாமல், வேண்டாமல் நம்மால் இருக்க முடியாது. ஆனா இந்த மன்றாட்டுக்கள் அல்லது வேண்டுதல்கள் அப்படின்றது பத்தினா இன்னைக்கு பல நேரம்ல நம்ம தவறான விதத்துல பயன்படுத்துறோம். அதாவது பத்தினா ஒரு சில விஷயங்கள் பத்தின எப்படி ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும்னு தெரியாமலேயே நம்ம வந்து சில நேரத்துல ஜெபிப்போம். அதாவது நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன், உடனே எல்லாரும் நம்ம வீட்டுக்கு விசேஷத்துக்கு வரணும். நம்ம என்ன சொல்லி ஜெபிப்போம்? ஆண்டவரே, எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு விசேஷம் இருக்கு, அவர் புதுசா தெரியாத ஒரு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லுவோம். எங்க வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சிருக்கிறோம், அதனால மழை எங்க சொந்தக்காரெல்லாம் வரணும், இன்னைக்கு மழை வரக்கூடாது, மழை நிறுத்தும் சாமி அப்படின்னு ஜெபம் பண்ணுவோம். அதாவது மழை இல்லாமல் வறட்சியாக ஒரு சில பகுதிகள் இருக்கும், அவங்களாம் மழை வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? சுயநலமா நம்ம ஒரு வீட்டுல விசேஷம் நடக்கிறதுக்காக மழை நிறுத்துன்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இன்னொரு புறத்துல என்ன செய்வோம்னாக்கா, நமக்கு யாராவது தீங்கு செய்யறான்னு வச்சுக்கலாம், நம்மள ஒரு பொல்லாப்பு செய்யறாங்க, நம்மளை வந்து யாராவது நம்மளை திட்டுறாங்க, சபிக்கிறாங்க. உடனே நாம என்ன செய்வோம்னா, கடவுள் எப்படி ஜெபிப்போம்னா, அவங்களுக்காக ஆண்டவரே அவங்க ரொம்ப என்னை வந்து இது மாதிரி நடந்துட்டாங்க, துன்மார்க்கமா, அவங்கள சந்திங்க ஆண்டவரே, அவங்கள அடிச்சு போடுங்க ஆண்டவரே, அப்படியெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இப்படிப்பட்ட ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்பாரா? ஒரு கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கணும் இல்லையா? அப்போ எப்படி நான் ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும், யாருக்காக நான் ஜெபிக்கணும், இதையெல்லாம் ஆண்டவர் எனக்கு கற்றுத்தாரும் அப்படின்னு கேட்கணும். அப்போ உண்மையிலே நமக்காக ஜெபிக்கிற ஒருவர் உண்டு. யார் தெரியுமா அவரு? பரிசுத்த ஆவியானவர். இந்த தூய ஆவியானவர் நமக்காக ஜெபிக்கிறவராக, தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறாருங்க. அப்படி என்றால் ஆண்டவர் நமக்காக ஜெபிக்கின்றார். இன்னொன்று பத்தினா, நம்ம வாழ்க்கையில இந்த துக்கமும் வரும், துன்பமும் வரும், இது இல்லாமல் வாழ்வு கிடையாது. பவுல் அதுதான் வாழ்க்கையில அனுபவித்து பேசுகின்றார். அப்போ இந்த துக்கம், துன்பம், வேதனை, இன்னல் இதெல்லாம் இணைந்துதான் அழகான இந்த கிறிஸ்தவ வாழ்வு. இதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல முடியாது. அதை நம்ம எப்படி மேற்கொண்டு வெளியில வருவது, அதிலிருந்து நாம வெளியே எப்படி வருவது, இதற்கு ஆண்டவருடைய துணை வேணும். அப்படிதான் நம்ம ஜெபிக்கணுமே தவிர இந்த துன்பமே வேண்டாம் அப்படின்னு நம்ம ஜெபிக்க முடியாது இல்லையா? ஜெபிக்க கூடாது. அப்படி என்றால் ஆண்டவர் இந்த துன்பத்தை எப்படி சகித்து கொண்டாரோ நாமும் அந்த துன்பத்தை சகித்துக் கொள்வோம். எப்படி ஆண்டவர் அதிலிருந்து வெளியில வந்து வெற்றி சிறந்தாரோ அந்த வெற்றியின் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கூட நிச்சயமாய் வெற்றியை கொடுப்பார் என்கிற அந்த நிறைவோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.